அதனால பயத்தில் இருக்கிறாங்க ஒரு ஜனநாயக முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் செய்யும் பொழுது குரல் வலையை நசுக்க வேணும்னு நினைக்கிறாங்க காவல்துறைக்கு இதுதான் வேலையா கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர்த்து டிப்ளாய் பண்ணி ஒரு ஒரு இடத்துலயும் செய்யறாங்க அதனால இன்னைக்கு தடுக்கட்டும் அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடக்கும் அது இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கலாம் எப்ப வேணாலும் நடக்கலாம் எதை வேண்டுமானாலும் முற்றுகை செய்வோம் அது முதலமைச்சருடைய வீடாக இருக்கலாம் டாஸ்மாக் அளவு எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அவரும் குற்றவாளி தான் அவர் தப்பிச்சு போக முடியாது அவருடைய அமைச்சரவை அவருடைய கண்காணிப்பில் இருக்கு ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டியிருக்கிறாங்க அதனால எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் ஆனால் தேதி சொல்ல மாட்டேன் காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லியிருந்தோம் அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைலில் பண்ணுறோம் சார் இப்போ பாதுகாப்புகளில் தொடர்ச்சியாக காலத்துல கைது பண்ணிட்டு இருக்காங்க சார் தருது கைது பண்ணிகிட்டு இருக்காங்க அதெல்லாம் பண்ணட்டுங்களா கைது பண்ணுறது வந்து அவங்ககிட்ட வந்து பயம் இருக்கு நான் பேசக்கூடாது பேசினா பல விஷயங்கள் வெளியே வரும் ஸோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகக்கூடாது காவல்துறை என்ன வேண்டுமானாலும் முயற்சிக்கணும் அதை சொல்லிட்டு பாருங்க அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாமல் நடத்துவோம் அது இருபத்தி இரண்டாம் தேதியாகவும் இருக்கலாம் வேற தேதியாகவும் இருக்கலாம் யார் வீடாகவும் இருக்கலாம் எங்களை பொறுத்தவரை இந்த டாஸ்மாக் ஊழலில் யார் குற்றவாளிகள் என்று நாங்கள் கருதுகின்றோமோ முதலமைச்சர் உட்பட எல்லோரையும் ஜனநாயக மறையில் முறையில் முற்றுகை செய்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கு அதனால் நாங்கள் நிச்சயமாக சொல்லுங்கள் டாஸ்மாக் கூழில் ஈடி சொன்னது ஆயிரம் கோடி முறைகேடுன்னு சொன்னாங்க அது மட்டும் தான் இருக்கணும் நினைக்கிறாங்க அதை விட அதிகமாக நினைக்கிறேன் அண்ணே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே எங்கேண்ணா ஈடினுடைய ஆரம்பகால இசிஆர் அடிப்படையில் அவங்க ரைடு நடத்தி சொல்லியிருக்கிறாங்கண்ணா இன்னும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க இது தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஒழுக்குவது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நல்ல ஒரு அரசியலை கொண்டு வருவதற்கு ஒரு அச்சாணியாக அமையும் என்பதிலே முழு நம்பிக்கை எனக்கு அமலாக்கத்துறையுடைய அறிக்கைக்கு முன்பு அண்ணாமலை ஆயிரம் கோடி முறைகேடு உங்களுடைய புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துறாங்க பேரு பெட்ரல் அல்ல என் மகாலிங்கம் எப்ப ஆயிரம் கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க ஜூனியுடன் பத்திரிகை என்னெழுதியிருக்கு பாருங்கள் மீடியாவில் எத்தனை முறை நீங்கள் ஆயிரம் கோடி போட்டீங்க தெரியும் ஒரு அதிகாரி ரைடு பண்ணுறாங்க உங்கள் மீடியாவில் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வச்சுருக்கிறீங்க நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி ஜேர்னலிஸ்டுடைய பேரை சொல்லி நான் சொல்கிறேன் எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இன்ஃபேக்ட் எனக்கு இது நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம் என்னோட கேல்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கேல்குலேட் பண்ணா நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தாண்டணும் ஆனால் நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கேன் ஆனால் அன்னைக்கு ஈடு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அதை வச்சு நான் போகிறேன் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பட் என்னை பொறுத்தவரை இது டிப் ஆஃப் அ நைஸ் பார்க் ஒரு சின்ன தான் அந்த ஆயிரம் கோடி என்பது ஏன்னா அந்தளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபாவையே சாராய காசை காசைதான் நடத்தியிருக்காங்க டாஸ்மாக்னுடைய பணத்தை வைத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் திராவிட முன்னேற்றம் நடத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் டாஸ்மாக் வச்சு நடத்தக்காக களத்தில் இருக்கிறாங்க சொல்லட்டுங்க சொல்லிட்டு செந்தில் பாலாஜி என்ன உத்தமரான என்ன இந்தியாலே ஒன் ஆஃப் மோஸ்ட் ஃப்ராடு பொலிட்டீஷியன் நம்பர் ஒன்ல இருந்து போட்டீங்கன்னா நம்பர் ஒன் அவர் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்னுடைய நீதிபதி அமைச்சராக தொடருக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு இவங்கெல்லாம் முன்னாடி வந்து காந்தியவாதி வேஷம் போடுறாங்க ஒரு ஊழல் கேபினெட்டில் தலையிலிருந்து கால்வரை ஊழல் ஆட்சி மட்டும் நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு ஊழல் பேர் வழி சாராய அமைச்சர் அவர் சொல்வதில் எங்க இருக்கு அந்த சார்ஜ் ஷீட் பாருங்க சுப்ரீம் கோர்ட் ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தவர் டிரான்ஸ்போர்ட்ல எத்தனை முறை ஆச்சு ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அதனால இவர் சொல்வதெல்லாம் நாம் இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேத வாக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை நான் சொல்வது முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க டாஸ்மாக் வழக்கில் முதல் குற்றவாளியாக மூகே மூகா ஸ்டாலின் எம் கே ஸ்டாலின் அக்யூஸ் நம்பர் ஒன் டாஸ்மாக் இருக்கணும் ரெண்டாவது குற்றவாளி தான் செந்தில் பாலாஜி ஏன்னா பாலிசியை டிசைன் பண்ணி கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சரும் பொறுப்பு தானே என்னைப் பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும் என அரவிந்த் கேஜ்ரால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா ஆ தமிழ்நாட்டிலும் ईडी தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. காலக்கெடு போடப்பட்ட एफआईआर ஒரு நிமிஷம் இன்னைக்கு பத்திரிக்கை நண்பர் நீங்க எங்கோட நீங்க வாங்க எந்த பக்கம் வேணாலும் ஒரு எஃப்எல் ஃபைவ் லைசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாரோ டாஸ்மார்க்கோ எங்க வேணாலும் வந்து பாருங்க சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்டதா இருபத்தி நான்குல போடப்பட்டதா இருபத்தி அஞ்சுல போடப்பட்டதான் முக்கியம் இல்லை இந்த முழு டாஸ்மார்க்கை இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு பிறகு அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள் மூன்று கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி இசிஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க செந்தில் பாலாஜி அக்யூஸ் ஆன பின்னாடி இடி காப்பி கொடுக்கத்தான போது அந்த காப்பியை தொடர்ந்து எஃப்ஐஆர் எப்போ போட்டாங்கன்னு அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும் இல்லை ஒரு புகார் வந்து அந்த புகார் மீதான வழக்கு பதிவு செய்யப்படும் அது அதுகளெல்லாம் எடுத்து வச்சு இப்படி சொல்ல முடியுமா ஏன்னா நாங்களே அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க யாருங்கண்ணா அமைச்சர் செந்தில் அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் வெள்ள பேப்பர் தாக்கல் செய்ய சொல்லுங்க ஒருவேளை அமைச்சர் சொல்வது போல அன்பு சகோதரர் அண்ணன் நீங்க சொல்றது போல அமைச்சர் பண்ணியிருந்தால் வெள்ள பேப்பர் தாக்கல் பண்ணட்டும் டாஸ்மாக் இவ்வளவு புகார் வந்திருக்கு இவ்வளோ நடவடிக்கை எடுத்திருக்கோம் இவ்வளோ பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் இவ்வளோ ஆக்ஷன் எடுத்திருக்கோம் இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மாக் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்க வைக்கிறீங்க அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியை நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டு நாற்பத்தி எட்டு சதவீதம் நாற்பத்தி எட்டு சதவீதம் டாஸ்மாக் வளர்ச்சி திமுக வந்த பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபருடைய சொத்து நாற்பத்தி எட்டு சதவீதம் யாருக்காச்சும் உயர்ந்திருக்கானா

டிவிஎஸ்சி மாநில அரசு கீழே இருக்கிறாங்க டிவிஎஸ்சி வச்சு நீங்க மற்ற கட்சி நண்பர்கள் நச்சுக்கிறீங்கன்னு நாங்க சொல்லலாமல்ல அது பாயிண்ட் இல்லன்னு அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க கோர்ட்டுக்கு போங்க அரெஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க ஜாமீனுக்கு போங்க அதை வைத்து கோர்ட் நாயம் சொல்லட்டும் இடியே வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன என்ன விதத்தில் நியாயம் என்னாது

ED னுடைய ரைடு டைவர்ட் பண்றத தான் இவங்க இந்த ட்ராமா பண்ணி இருக்காங்க தலைவனை முன்னாடி போறேன் எல்லாம் எல்லாம் டீ சாப்பிட்டு வாங்க போறோம் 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 போறோம்